இன்றைக்கு செய்திகள்ல அதிகமான செய்தி பொய், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், விளங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு ஒருத்தர் முந்தித்தான் மானத்தை போக்க ஒத்தர கேவலப்படுத்துறதுக்கு ஆள் தேடி தேடி போயிட்டு ஒவ்வொருத்தரா சந்திச்சு சந்திச்சு சொல்லணும். இப்ப அப்படி தேவையில்லை, சில நிமிடத்துல போதும் முழு உலகத்துக்கு செய்தி அனுப்பிடுங்க.
You have to be the huge
ஒத்தர மானத்தை போக்க சில நிமிடம் போதும்.
human being. Nowadays,
ஏதாவது ஒன்றை போட்டு அதை வெட்டி கொத்தி ஆள்ட போட்டோவை போட்டு இன்னொருத்தரோட உடலை வச்சு இவரோட தலையை வச்சு எத்தனை வழிகள் செய்யறாங்க. எவ்வளவு பெரிய பாவம், பெரும் பாவத்தில் ஒன்று மேலான சோதனை மானத்தை போக்குறது. கீபத் பேசுறதே பெரிய பாவம், அப்ப மானத்தை போக்குறது. அதனால இது முக்கியமான விஷயம், நாங்க எல்லாரும் விலகி கொள்ள வேண்டிய விஷயம். தவறுகளை திருத்துறது என்ற நீயத்தோட நாங்க ஹக்கத்தானே சொல்றோம், நாங்க உண்மையைத்தானே சொல்றோம், நாங்க நன்மையை தானே ஏவுறோம், பாவத்தை தானே தடுக்கிறோம் என்று மானத்தை போக்கி சீரழிச்சு கேவலப்படுத்தினா இப்போ ஒவ்வொருத்தருடையும் மனைவி மக்கள் இருக்கிறாங்க, புள்ள குட்டிகள் இருக்கு. அந்த புள்ள குட்டிகளோட எதிர்காலங்கள் என்ன? கள்ளன் என்ற வார்த்தை லேசான வார்த்தையா? பயங்கரமான வார்த்தை. களவெடுத்தா கையை வெட்ட சொல்லி வசாரிக்கு வசாரிகத்து ஃபக்தவு ஐடியஹுமா என்று குர்ஆன்ல சொல்றான். களவெடுத்த ஆண் பெண்ணுடைய கையை வெட்ட சொல்றான் அல்லாஹ். பெரும் பாவத்தில் ஒன்று களவு. அப்ப ஒத்தனை கள்ளன் என்ற வார்த்தையை லேசா சொல்லிடுறேன் எங்களுக்கு. ஆனா என்ன ப்ரூஃப், என்ன ஆதாரம்? ஆதாரம் இல்லை. அதனால தான் குர்ஆன் சொல்லுது, இன்ஜாஅகும் ஃபாசிகுன் பினபஇன் ஃபதபய்யனூ. உங்களுக்கு ஒரு பாவி செய்தி ஒன்றை சொன்னா நீங்க அதுல தெளிவெடுங்க, நல்லா அலசுங்க. எடுத்த வாக்குல இவர் வாட்ஸ்அப்ல வந்த மெசேஜ பார்க்கவே இல்லை, அதுக்குள்ள அனுப்பி எழுதி பார்க்காம அனுப்பியாச்சு. அதுக்கு பிறகு தான் விளங்க வருது இது பொய் மெசேஜ், தவறான மெசேஜ். என்ன செய்ய, வாபஸ் வாங்கலுமா? எத்தனை பேருக்கு இவர் சொல்லேலும்? 10 பேருக்கு அனுப்பிப்பாரு. அந்த 10 பேர் 10 பேரும் அவங்களோட வச்சிருப்பாங்களா? அவங்க எத்தனை பேருக்கு அனுப்பியிருப்பாங்க? அப்ப எல்லாருக்கும் எங்களுக்கு விளங்கப்படுத்து, இல்லை இல்லை நான் அனுப்பின மெசேஜ் அது மிஸ்டேக், அது தவறு, அப்படி இல்லை, அவர் அப்படி இல்லை, அவர் இப்படி தானாமே என்று செல்ல. அதனால கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே, இன்றைக்கு நான் விளங்கின மட்டில சமுதாயத்துல நல்ல டேலண்ட் உள்ளவங்க, சமுதாயத்தை வழி நடத்தக்கூடியவங்க, நல்ல தேவையான ஆட்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு, எங்களோட பெண்களுக்கு, எங்களோட சமுதாயத்துக்கு நல்ல தகுதியான சமுதாயத்தை வழி நடத்தக்கூடிய எல்லா வகையிலும் தகுதியான மக்கள் இருக்கிறாங்க. ஆனா அவங்க முன் வராங்க இல்லை. ஏனேண்டா நாங்க சும்மா எங்களைய கேவலப்படுத்திக் கொள்ள தேவையில்லை, அதுக்கு ஹதீஸ் ஒன்றே சொல்லி அவங்க ஒதுங்கி கொள்றாங்க. எங்களுக்கு புள்ள குட்டி இருக்கப்பா, இந்த ட்ரஸ்டி போர்டுக்கு அல்லது இந்த ஆர்கனைசேஷனுக்கு இந்த வேலைகளுக்கு நாங்க இறங்கினா எங்களைய போட்டு கேவலப்படுத்திடுவாங்க. அவருக்கு ஒரு வாகனத்தை எடுக்கல, அவர் அவரோட சல்லியில ஒரு வாகனத்தை எடுத்து அண்ணா அடிச்சுட்டாரு, வாய்க்கு வந்த மாதிரி சொல்றாங்க. இந்த மக்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளணும்.